இந்த கோவிலில் மட்டும் இரட்டை நந்தியர் வந்தது எப்படி என்பதை பார்ப்போம். முன் ஒரு காலத்தில் இந்த கோவிலின் அருகே உள்ள இடத்தில் ஒரு விவசாயி விவசாயம் செய்து வந்தார். ஒரு நாள் இரவு இவருடைய பயிர்கள் நிறைந்த வயல்வெளியில் ஏதோ சத்தம் கேட்க ஓடி வைப்பார். அங்கு ஒரு தெய்வீக காளை இவரது பயிர்களை நாசம் செய்து கொண்டிருந்தது. அந்த விவசாயி காளையை துரத்த முயன்றும் அது செல்லவில்லை. இதனால் கடும் கோபத்திற்கு உள்ளான விவசாயி தன் கையில் இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து எறியவே அது காளையின் காதை அறுத்தது. இதனால் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த காளை அங்கிருந்து ஓடியது. அடுத்த நாள் காலையில் அருகே உள்ள மிளகு ஈஸ்வரர் கோவிலில் இருந்த நந்தியின் காது இல்லாமல் அங்கிருந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த விவசாயி தன் வயலுக்கு வந்தது நன்றி பெருமான்தான் என்று உணர்ந்து தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக இன்னொரு புது நந்தி சிலையை செய்து அக்கோவிலில் பிரதிஷ்டை செய்கிறார்கள். காது அறுபட்ட நந்தியை அகற்ற முயன்றும் அது அகவில்லை. அதனால் அந்த நந்தியை பின் தள்ளிவிட்டு புது நந்தியை முன்னே வைக்கிறார்கள். அடுத்த நாளில் மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. அதுதான் புதிய நந்தி பின் சென்றுவிட்டு காது அறுபட்ட அந்த நந்தி முன்வந்திருந்தது. எவ்வளவு ஒரு அதிசயம் பார்த்தீர்களா?